First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்னென்னா, டெல்லியில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், நாடு முழுவதுமே அரசியல்வாதிகள் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம் வந்து என்னென்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட இருக்கிறார் அப்படின்றது தான். அதற்கு என்ன காரணம்? அரவிந்த் கெஜ்ரிவால் ஏதாவது ஊழல் செய்தாரா? என்ன பிரச்சனை? எதற்காக கைது செய்கிறார்கள்? எதற்காக இடி அவர் மேலே இப்படி பாயுது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடியை குறித்து பார்த்துடலாம். இடியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்றது வந்து ஒரு காலத்தில் அதை பற்றி வந்து குவிஸில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி இதுக்கு குரூப் ஒன், குரூப் டூ பரீட்சைக்கு வந்து கேள்வி கேட்டால் கூட யாருக்குமே தெரியாது. ஏன்னா யோசிச்சு தான் சொல்லுவாங்க இடி, இடியோட எக்ஸ்பான்ஷன் என்னன்னு. ஆனால் இப்போ இடி வந்து தெரு தெருவாக அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீடு புரோக்கர், நில புரோக்கர் மாதிரி தெரு தெருவாக ஒவ்வொரு ஊர்லேயும் இடியோட ஆஃபீஸை போட்டு வச்சுருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஸ்டேட் போ போலீஸ்னால, ஸ்டேட் பொலிட்டிஷியன்ஸ்னால எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, ஸ்டேட் போலீஸ்க்கு ஈக்குவலாக அங்கங்கே வந்து மத்திய அரசு மாநிலத்தை அழித்தொழிப்பதற்காகவும், மாநில போலீஸாருடைய அதிகாரத்தை மீறி மத்திய அரசோட அதிகாரம்னு சொல்லி பல அமைச்சர்கள் மீதும் ஆளுங்கட்சியினர் மீதுமே வந்து எம்எல்ஏக்கள் யாராக இருந்தாலும் உடனே தூக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்காக முதல்லே செட்டப் பண்ணிட்டாங்க. இந்த போர் வருது அப்படின்னா படைகளெல்லாம் குவிப்பாங்க. என்னடா அது திடீர்னு ஏற்பட்ட இராணுவ வாகனங்கள் இங்கே போகுது, இங்கே வருது, ஏகப்பட்ட இராணுவ வீரர்கள் வராங்க அப்படின்னா அப்போ இங்கே ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். இது சவுத் ஈஸ்டில் இது நீங்கள் வந்து குறிப்பாக வந்து அரபு நாடுகள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். திடீர்னு இராணுவம் வந்து வருது, திடீர்னு ஹெலிகாப்டர் பறக்குது, அது பறக்குது அப்படின்னா ஏதோ நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி இடி வந்து முதல்ல வந்து குவிக்கப்பட்டார்கள் மாநிலம் முழுவதும், எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலம் முழுவதும் இடிக்கு ஆஃபீஸ் திறந்தாங்க. சென்னையில், மதுரை மதுரை வரைக்கும் இடி ஆஃபீஸ் இருக்குது. சரியா? ஆஃபீஸ் திறந்து பொருளாதார குற்றம், அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட பொருளாதார குற்றம், அந்த வெளிநாட்டுக்கு பண, அதாவது சட்டவிரோத பண பரிமாற்றம் நாடு முழுவதும் பண்ணிகிட்டு இருக்கானா. மதுரையில் எத்தனை பேர் பண்ணிகிட்டு இருக்கான்? இல்லை சென்னையில், மதுரையில் எதுக்கு ஆஃபீஸ், எதுக்கு அத்தனை ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் வந்து இந்த, அதாவது ஸ்டேட்டில் வரக்கூடிய வழக்குகளில் வந்து மத்திய அரசு தலையிட முடியாது. காவல்துறை இருக்குது. காவல்துறை கட்டுப்பாட்டில் எஃப்ஐஆர் போட்டு அந்த குறிப்பிட்ட ஸ்டேஷனில் வழக்கு பதிவு செய்து அதுக்கப்புறம் தான் பண்ணணும். தேவைப்பட்டால் தான் சிபிஐ போன்ற மத்திய புலனாய்வு அமைப்புகளுக்கு வந்து அழைப்பு விடுத்தால் மட்டுமே அவர்கள் வரணும் அப்படின்றத மாற்றி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க ஊரு பூரா போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி இடி ஆஃபீஸை போட்டு விட்டு அந்த இடி அதிகாரிகளை வைத்து இது பண்ணாங்க. செந்தில் பாலாஜி கேஸில் என்ன ஆச்சு அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு போகும்போது உச்ச நீதிமன்றத்தில் இடிக்கு கைது செய்யக்கூடிய அதிகாரம் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாடாளுமன்றத்தை சட்டத்தை இயற்றி அவர்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இடி சிபிஐ எல்லாத்தையுமே ஒன்றா இணைச்சிட்டாங்க. இடி கீழே சிபிஐ வந்துருச்சு. ரைட்டா? இதுக்கு தலைவர் தான் அதுக்கும் தலைவர், அதுக்கு தலைவர் தான் இதுக்கு தலைவர்ன்ற மாதிரி வேணா யாராவது பிடிக்கணும்னா சிபிஐ வச்சு பிடிச்சி இடி வச்சு உள்ளத்துக்கு போட்டுடலாம். இல்லைனா பொருளாதார குற்றம்னு சொல்லி இடியை வைத்து வழக்கு பதிவு செய்து பிடிச்சி போட்டுடலாம், இல்லைன்னா எண்ணெயை வச்சு பிடிச்சி போட்டுடலாம். இப்படி வந்து ஒரு இதை வந்து மத்திய அரசு மாநில அரசோட அதிகாரத்தை முழுவதுமாக கபலீகரம் செய்துக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ மாநில அரசு காவல்துறைக்கோ இல்லை மாநில அரசுக்கோ எந்தவித அதிகாரம் இல்லை அப்படின்றது இந்த ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து முதலமைச்சர்கள் மீது வழக்கு தொடரணும் அப்படின்னா கவர்னர்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதையும் மீறி என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அமைச்சர்களை பிடிச்சி உள்ளே போட்டாங்க, செந்தில் பாலாஜியை பிடிச்சி உள்ளே போட்டாங்க இல்லையா, உள்ளே இருக்கார், இப்போ பெயில் அப்ளை பண்ணியிருக்காரு, இது பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தாருன்னா உடனே அவர் விடுவிக்கப்படுவார், புனிதராக மாற்றப்படுவார். இதை நம்ம சொல்லலை, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மேலே இருக்க இதனால காழ்ப்புணர்ச்சினால சொல்கிற மாதிரி நினைக்கலாம். ஆனால் மகாராஷ்டிராவில் அப்படி நடந்திருக்கு. ஒன்பது பேர் மேலே இடி வழக்கு போட்டது. வழக்கு போட்டு அதில் முன்னாள் அமைச்சர்கள் உண்டு, எல்லாருமே உண்டு, எல்லாத்தையும் பிடிச்சி டைட் பண்ணி அதில் சிலரை ஜெயிலையும் வச்சுருந்தது. ஆனால் அவர்களெல்லாம் கட்சி தாவி பிஜேபிக்கு வந்தவுடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது இது என்சிபியிலேருந்தும் சிவசேனாவிலேருந்து கட்சி மாறினோடனே அவர்களுக்கு அப்படியே அமைச்சர் பதவி கொடுக்குறான். திருடன் சொல்லி பொருளாதார குற்றத்தில் ஈடுபட்டான்னு சொல்லி எம்எல்ஏக்கள் மீது எம்பி அமைச்சர்கள் மீது வழக்கை போட்டு அவர்கள் கட்சி மாறினோடனே அவர்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட்டு, எம்எல்ஏ இருக்கவனுக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்குறான். அப்போ எவ்வளோ பெரிய சீட்டிங் பாருங்கள். இது இதை போல தான் செய்வதற்காக தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கடந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஒரு சம்மன் அனுப்பினாங்க. அதற்கு அவர் எந்த பதிலும் அளிக்கலை. டிசம்பர் இருபத்தோராம் தேதி ஒரு சம்பரம் சம்மன் அனுப்புகிறாங்க. அதுக்கும் அவர் நேரில் ஆஜராகவும் இல்லை, பதிலளிக்கவும் இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து சட்டப்பூர்வமாக ஆஜராக தயாராக இருக்கேன், வந்து உங்களுக்கு பதில் சொல்ல இருக்கேன், என்ன காரணத்துக்காக நீ என்னை கூப்பிட்றேன்னு சொல்லு அப்படின்றாரு. ஏற்கனவே அவரோட அமைச்சர் வந்து கலால் துறை அமைச்சர் வந்து கைது செய்யப்பட்டு நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கார், வருஷக்கணக்கில் சிறையில் இருக்கார். அவருக்கு பெயில் கூட நீதிமன்றம் தரலை. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில், அவர் சிறையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் மீது போடப்பட்ட வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலால் துறை அமைச்சராக இருந்த அவர் வந்து இந்த பிராந்தி ஷாப் ஓனர்ஸ்லாம் ஃபேவர் பண்ணி வரியில் மாற்றங்களை கொண்டு வந்து அவர்கள் லாபம் சம்பாதிக்கும் வகையில் சட்டத்தை மாற்றி இருக்கிறார். அதில் இவர் பெரிய அளவில் பணம் பெற்றுக்கொண்டார் அப்படின்றது தான் அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் விசாரிக்கிறேன்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலையும் தூக்கி, அவர் தானே சிஎம், அப்போ உங்கள் அமைச்சர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னா உன்னையும் விசாரிக்கிறோம், நீங்களும் வாங்க, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, சட்டப்படி நீங்கள் தர்மப்படி என்னிடம் எது என்ன கேள்வி கேட்கணும், எதற்காக என்னை அழைக்கிறீர்கள், கைது செய்ய அழைக்கிறீர்களா, விசாரிக்க அழைக்கிறீர்களா, எது குறித்து விசாரிக்க அழைக்கிறீர்கள், எங்களுடைய அமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரே அவர் குறித்த ஏதாவது ஆவணங்கள் குறித்து விசாரிக்க அழைக்கிறீங்களா, இல்லை என்னையே விசாரிக்கிற என் மீதான குற்றச்சாட்டு எது இருக்கான்னு கேட்குறாரு. எந்த பதிலும் இல்லை. ஆனால் சம்மன் மட்டும் ரெண்டு முறை வந்துச்சு, இப்போ மூன்றாம் முறையாக வந்திருக்கிறது. அதற்கும் அவர் ஆஜராகவில்லை அப்படின்னோடனே இன்றைக்கி அவரை தூக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. நேற்று இரவே வந்து அவருடைய அமை பரத்வாஜ் என்கிற அமைச்சர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்வீட் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நான் போலீஸ் குவிக்கப்பட்டு வருகிறது இன்று இரவு அமைச்சர், அதாவது முதலமைச்சர் வீட்டு வாசலில். அப்போ வந்து நாளைக்கு வந்து அவர் வீட்டில் ஒரு ரைடுன்னு சொல்லி இடி வந்து ரைடு அடித்து இவரை கைது செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கைது செய்யப்படலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே மாதிரி டெல்லியில் அவரோட இல்லத்தில் வந்து போலீஸார் குவிக்கப்பட்டனர். போலீஸார் வந்து அவர் கண்ட்ரோல் கிடையாது, டெல்லியை பொறுத்தளவுக்கு மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஏன்னா அது யூனியன் பிரதேசம். இந்த வாரம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. மாநில அதாவது காவல்துறையே வந்து, ஏன்னா டெல்லி வந்து நேஷ்னல் ஹெட் குவார்ட்டர்ஸ் இல்லையா, அதனால் காவல்துறையை வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவர் இவர் சொன்னாலும் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சருக்கு அங்கே அதிகாரமே இல்லை. ஒரு மாநகராட்சி, டெல்லி மாநகராட்சி உடைய மேயர் மாதிரி தான் முதலமைச்சர் அப்படின்ற நிலையில் அவர் வழக்குக்காக போராடி கொண்டிருக்கிறார், எல்லாம் முறையிட்டிருக்கார். சரி, இப்போ எதுக்கு திடீர்னு அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதிர்கட்சியில் ஆளும் மாநிலத்தை பூரா அந்த கட்சிகளை அழித்து அந்த முதலமைச்சர்களையும் அமைச்சர்களையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவர்களை நசுக்கி அவர்களை அழித்து விட்டு அங்கு பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வர்றது தான் இவர்களோட வேலை. இதைத்தான் வந்து மகாராஷ்டிராவில் செய்தார்கள். கட்சியை உடைத்து அவர்களை தூக்கி இடி வழக்கு போட்டு அந்த கட்சிக்காரன்லாம் உள்ளே இழுத்து பிஜேபி ஆட்சியில் இருக்குது. அதே மாதிரி தமிழகத்திலும் அந்த முயற்சியை மேற்கொண்டார்கள். சில அமைச்சர்கள் மீது வழக்கை போட்டு செந்தில் பாலாஜிலாம் தூக்கி உள்ளே வச்சு, நீ வந்து திமுகலேருந்து ஒரு முப்பது நாற்பது பேரை கூப்பிட்டு வந்துரு, அதை வைத்து நாங்கள் உடைச்சி அதிமுகவோட சேர்ந்து ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்லாம் பேசினாங்க. அதுக்கு யாரும் ஒத்து வரல அப்படின்றதுனால செந்தில் பாலாஜி நீண்ட நாட்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்காருன்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக இருக்கார். காங்கிரஸ் வீக் ஆகிட்ட போதிலும் அரவிந்த் கெஜ்ரிவால் வளர்ந்து கொண்டே இருக்கிறார். ஆம் ஆத்மி கட்சி வட மாநிலங்களில், அதாவது குறிப்பாக இந்தி பெல்ட்டில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. டெல்லியில் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். பஞ்சாபையும் அவர்கள் பிடித்து விட்டார்கள். டெல்லி வந்து சின்ன மாநிலமாக இருந்தால் கூட பஞ்சாப் மாநிலத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் பிடித்து விட்டார். அது ஒரு பெரிய மிகப்பெரிய மாநிலம். ஸோ அடுத்தடுத்து ஹரியானா இருக்குது, இன்னும் வந்து உத்தரப்பிரதேச தேர்தலில் இவர்கள் போட்டியிட போகிறார்கள். மத்திய பிரதேச தேர்தலில் போட்டி போட்டாங்க. அதே மாதிரி குஜராத் வரைக்கும் உள்ளே புகுந்துட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஜெயிக்கிறாரோ இல்லையோ, ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அடுத்து வளரக்கூடிய மிகப்பெரிய த்ரெட்டு பிஜேபிக்கு யாருன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் முடிவு பண்ணி அரவிந்த் கெஜ்ரிவாலை ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி அழித்து விட வேண்டும். அவருக்கு அந்த சுத்தமான இமேஜ் இருக்குல்ல, அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டியில் யாரும் லஞ்சம் வாங்க மாட்டாங்க, ஊழலற்ற ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்ற இல்லையா, அதை டேமேஜ் பண்ணி பொய் வழக்கு போட்டு அவரை உள்ளே வச்சுருக்காக தான் அவரை தீவிரமாக கைது செய்ய இவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இன்றோ நாளையோ அரவிந்த் கெஜ்ரிவால் அர கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இல்லை என்றால் எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட இல்லை, இந்த ஜனவரி எண்டுக்குள்ளேயே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படலாம். அவர் அவர் வந்து எம்பி எலெக்ஷன் டைமில் ஜெயிலில் வச்சுட்டு அவர் பிரச்சாரத்துக்கு போக விடாமல் டோட்டலாக லாக் பண்ணுறது தான் இவர்களுடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இப்போ அவரையும் தூக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஏற்கனவே ராகுலை தூக்கி உள்ளே வைக்கணும்னு பார்த்தாங்க, எம்பி பதவியை பிடுங்கினாங்க. இப்போ ராகுலை இருந்துட்டு போட்டுன்னு விட்டாங்க. ரெக்கைகளை வெட்டுவோம், ராகுலை வெட்ட வேண்டாம். ராகுலோட இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், மு க ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு சில கட்சிகளை சேர்ந்தவர்களெல்லாம் இப்போ தீதிலாம் வந்து அடங்கி ஒடுங்கி போயிடுச்சு. எந்த வார்த்தையும் மத்திய அரசு எதிர்த்து பேசுகிறதே கிடையாது. ஏன்னா நம்ம போய் இனிமேல் ஜெயிலில் இருக்க முடியாதுன்ற ஒரு அச்சம் காரணமாக மம்தா பானர்ஜியெல்லாம் டோட்டல் ஆஃப். ஏன்னா நிதிஷ்குமாரை பொறுத்தளவுக்கு எப்போ வேணாலும் ஜம்ப் அடிச்சு வடிவேல் மாதிரி டப்புன்னு இப்போயே காக்காக்கு கட்சியிலேருந்து கீ காக்கு கட்சிக்கு மாறிடுவார். டப்புன்னு வண்டி ஏறி பிஜேபி கூட போயிடுவார். ஏன்னா அவர் வந்து பிஜேபி எதிர்த்து அரசியல் நடத்தி அதுக்கப்புறம் பிஜேபியில் கூட்டணி போட்டு தான் இப்போ வெளியில் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கார். நாளைக்கு பிஜேபி கொஞ்சம் சீட்டு ஜாஸ்தியாக வந்துச்சுன்னா கப்புன்னு போய் பிஜேபி காலில் விழுகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்திரத்தன்மையாக பிஜேபியை எதிர்க்கக்கூடியவர்கள் மூன்று பேர் தான். ஒன்று வந்து காங்கிரஸ், இன்னொன்று அரவிந்த் கெஜ்ரிவால், இன்னொன்று திமுக. இந்த மூன்று பேரையும் நசுக்குவதற்கு தான் நசுக்குவது தான் இவர்களுடைய அடுத்த டார்கெட். அதற்கு முதல் கட்டமாக திமுகவை சேர்ந்த சில அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டு அவர்கள் நெருக்கடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கிட்டோம் அப்படின்னா ராகுலை அனா அனாதையாக விட்டுடலாம், விட்டுட்டு அதுக்கப்புறம் அவரே தேர்தலில் பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் அவருடைய கணக்காக இருக்குது. இன்னும் இரண்டு தினங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.